என்ன கதறீங்களா? பாருங்களா, படிப்பு அறிவு புங்க இல்ல. ஒழுங்கா பேசுனா பொண்ணு போடா வெளிய.
சொன்னது
நான் முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன் என்று எப்பவும் என் பின்னுக்கு தான் இருக்குது. பாத்து
வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நான் டிக்டாக்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லைவில் வந்து ஒரு பெண் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைவரை பற்றி ஒவ்வொரு நாளும் கேவலமாக கதைச்சு கொண்டு இருப்பா. அதை பாக்கியக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே கடுப்பாகும். அதை தட்டி கேட்க வாராக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் அம்மா இழுத்து அப்படி இழுத்து கண்ட வாட்டுக்கு பேசுவா. லைவில் வந்து தான் கதைப்பா. அதெல்லாம் பார்க்கும்போது பத்தி எரியும். போய் நாங்கள் பேச வேணுமென்று லைவ்ல எல்லாம் கீழே எல்லாம் போய் பேசினா எங்களை பிளாக் பண்ணிட்டு விடுவா. அந்த மாதிரி எல்லாம் கணக்க சம்பவங்கள் நடந்துருக்குது. யாருமே வாவ ஒன்றுமே செய்ய மாட்டேனமா என்று யோசிப்பேன். அவ்வளோ கேவலமாக கதைப்பா. எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டு வரேன். அந்த மாதிரி கேவலமாக கதைப்பா. கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமோ இன்றைய தினமும் நினைக்கிறேன் எந்த நாடாண்டவா விளங்கல. எனக்கு தெரிஞ்சு ஏதோ கனடாவாக இருக்கணும், இல்லாட்டி யூரோப் கண்ட்ரியாக தான் இருக்கணும். நேற்றைய தினமோ இல்லை இன்றைய தினமோ நடந்திருக்குது. அதாவது எங்களோட ஈழத்தமிழர்கள் போய் அவ சர மாதிரியாக தாக்கியிருக்கணும். என்ன சொன்னால் தாக்கத்தான் வேணும். என்ன நடந்திருக்குன்றது நீங்கள் பாருங்க. எவ்வளோத்துக்கு கேவலமாக அவ அந்த லைவில் எங்களோட ஈழத்தமிழர்களும் அந்த போராட்டத்தை பற்றியும் எவ்வளோத்துக்கு கேவலமாக கதைச்சிருக்காண்டு நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் தொடர்ந்து இந்த காணொலியில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
கேட்கறதுக்கு தகுதி வேணும் முழங்குதா? நீங்கள் வந்து அப்ப அன்றைக்கு உங்க லைவ்ல வந்து தலைவருக்கு மண்டையில கொத்தின இல்ல இல்ல உங்க லைவ்ல வச்சு காட்சி ஒரு விளங்குதா?
என்ன தகுதி வேணும்? இல்ல என்ன தகுதி வேணும் சொல்லுங்க. வெயிட்
தலைவருக்கு மண்டையில கொத்தின காணுமா? இதுக்கு மேல கொத்தணும் விளங்குதா? தலைவர்கிட்ட மண்டையில கொத்தணும் உங்க சொன்னது.
சத்தம் போட்டு பேசக்கூடாது. ஒழுங்கா பேசுனா பொண்ணு போடா வெளிய. யாரு லைவ்ல வந்துட்டா சத்தம் போடுற?
இவங்களுக்கு
அமைதியா பேசு. என்ன புண்ணா pirabakaran பத்தி கதைக்க என்ன தகுதி வேணும்னு சொல்லு கொஞ்சம்.
பிடிக்காத அந்த.
என்ன குவாலிபிகேஷன் வேணும்னு சொல்லு, நான் கதைப்பேன் சரியா? எப்பவும் என் பின்னுக்கு தான் இருக்குது பாத்துக்கோ. நான் முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன் என்று எப்பவும் என் பின்னுக்கு தான் இருக்குது பாத்துக்கோ. நான் முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன். எப்பவும் என் பின்னுக்கு தான் இருக்குது பாத்துக்கோ. நான் முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிறேன். pirabakaran இல்லைன்றது உங்களுக்கு தெரியும்டா. இனிமேல் வரவும் போறது கிடையாது. அவரோட வம்சமும் வரப்போவது கிடையாது. இன்னும் எவ்வனுக்குமே அங்க அந்த இடத்த ஆள முடியாது. உங்களை
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க. இப்ப என்னத்துக்கு இயக்கத்து பிரச்சனை ஏன் கேட்குங்க தங்கச்சி?
கொஞ்சம் இருக்கணும்.
தங்கச்சி இயக்கத்து பிரச்சனை ஏன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு வேற கதை இல்லையா?
என்ன புண்ணா கதைக்கணும்ன்றத நீங்க சொல்லக்கூடாது சரியா? விடுதலை புலிகளில் வன்முறை இழுக்கிறது உங்களை மாதிரி ஆட்கள். விடுதலை புலிகளில் வன்முறை இழுக்கிறது. விடுதலை புலிகளில் வன்முறை இழுக்கிறது. ஓ வரணும். வந்தா பொத்திக்கிட்டு சுஜுக்குள்ள லைவ்ல இயக்கத்தை வச்சுக்கச்சா புண்ட வலிக்குதா புண்ட. திலீபனா அம்மட திலீபனா அம்மட திலீபனா அம்மட இயக்கம் புண்ட ஓத்த இயக்கத்தை பேசுறோம் அப்படின்னா அங்க பாம்பேலாம் வைக்கும் போது வைக்க கூட சொல்லிருக்கணும். கொழும்புக்கு கொழும்பான தாக்க வேணா சொல்லிருக்கணும் கொழும்பு தமிழனை. என்ன புண்டை வலிக்குதா சொன்ன ஓ ஓரமா விளையாடணும். இது சுஜுக்குள் லைவ். வாய்ஸ் ரேஸ் பண்ண கூட ஆம்பளை அடக்கமா வந்து பேச முடிஞ்சா பேசு. இயக்கம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? பப்ளிக்கா வந்து வன்முறை நடந்திருக்குது, யுத்தம் நடந்திருக்குது. இங்க பாருங்களா, படிப்பு அறிவு புண்டை இல்ல இங்க ஓடாது. விளங்குதா? நான் ஒன்னும் தமிழ் ஈழத்துல பிறந்த தமிழச்சி கிடையாது, ஈழத்துல பிறந்த தமிழச்சி. விளங்குதா? ஈழத்தை பத்தி பேசணும். ஈழம் உங்க அப்பா வீட்டு சொத்தாடா புண்டை? என்ன செய்யணும்? என்னத்துக்கு போராடுனீங்க? ஈழத்தை பிரிச்சு கேட்டு தானே கேட்டீங்க. இதை வந்து நான் உட்காந்து ஹிஸ்டரியா படிக்கணுமா இதை தெரிஞ்சு கொள்றதுக்கு? இங்க கூட அது பார்த்தோ வந்து சுஜுக்குள் லைவ்ல விளங்குதா? ஈழத்தை உனக்கு எங்கடா வலிக்குது? ஈழம் வேணுமா உனக்கு? இலங்கைக்கு வா, எடுத்து தாரோம். புண்ட என்ன கதறீங்களா? எல்லாம் ஈழத்தமிழனும் கதறணும், டெய்லி கதறணும். புண்ட என்ன அவங்க பிள்ளைகளை சொன்னா வலிக்குதா? வலிக்கணும். முடிஞ்சா பாருங்க. உங்க அம்மா தாண்டா தமிழத்து பட்டு விளங்குதா? பூங்குடுத்தீவன் உனக்கு நல்ல கொக்கி வச்சு நினைவு இல்ல, பூங்குடுத்தீவில போயில வித்தியான்னு என்ன கூப்பிட்டு பொண்ணு கத்துறீங்களாடா?
யாருக்கு சொல்றீங்க? யாருக்கு சொல்றீங்க இத?
கதறுங்க. எப்படி கொழுமா நோட்டி வச்சிருக்கானோ? கதறுங்க. எப்படி கொழுமா நோட்டி வச்சிருக்கானோ?
யாருக்கு சொல்றீங்க அக்கா அதை?
முத உங்க அம்மாவோட நல்ல சோப்பும் நல்ல கிரீம்களும் எடுத்து கொடுங்கடா. தமிழீழத்துல இருக்கவங்க அம்மாவோட மேடே உங்களை மாதிரி பண்டி கூட்டங்களடா பீத்திங்கிறது. நான் நேத்து 2 நாளா 2 நாளா லாச்சப்பலுக்கு தான் வந்தேன். நான் பாருங்க தனியாரியா நிக்கிறேன், சிங்களச்சியா இருந்தாலும். எங்க முடிஞ்ச இங்க தொட்டியேன்னா அங்க நடக்கும். இனி பாப்பீங்க, இனி எக்ஸ்கியூஸ் கிடையாது. நீங்க எல்லாம் சாக்கடை, உங்களோட சாக்கடை எப்படி கிளீன் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். அங்களை பார்த்து கொள்வீங்க. அப்புறம் இங்க எல்லாத்துலயும் நான் சொல்ல மாட்டேன், செய்ய போக்குல பின்னணி விளங்கும் எங்க இருந்து வருதுன்னு. என்ன வீட்டு அட்ரஸ் வேணுமா? அங்க ஓடி வந்தீங்க. கொழும்பான் கிட்ட பிச்சை எடுத்து தின்னு தயவுல இருந்து கொழும்பானுக்கு சுத்தி விட்டு தான் சொம்பு தூக்கிட்டு தான்டா யூரோப் வந்தீங்க. நீங்க எப்படி அங்க இருந்து முளைச்சு வந்தீங்களோ? இல்ல முளைச்சு வந்தீங்களாடா? ஆனா இப்ப நீங்க தொட்டு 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 எங்க நிக்க போகுதுன்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. எந்த புள்ள மூண்டு மேல சத்தியம் பண்ணிருக்கேன், அதை நிறைவேற்றுவேன் கட்டாயம். பண்ணுற விஷயம் அப்புறம் உலுக்கி போட்டுட்டு உங்களோட இந்த கொடி இறங்கும், கொடி இறங்கும்.
அதை
கொடி இல்ல, பிரான்ஸ் இல்ல, முழு யூரோப்ல இனிமே இந்த கொடி எதுவும் பறக்காது.
விசுவாசம்
அடிச்சு சொல்றேன், உங்களோட இந்த கொடி இறங்கும், கொடி இறங்கும்.
இறக்கிறதுக்கு ஒரு
கொடி இல்ல, பிரான்ஸ் இல்ல, முழு யூரோப்ல இனிமே இந்த கொடி எதுவும் பறக்காது.
விசுவாசம்
அடிச்சு சொல்றேன். என்னைய தொடணும்னு சொன்னா எனக்கு முடியும்னா நான் ஒரு ஆம்பளை என் லைஃப்ல
பூசணம் கேட்க
pirabakaran உம் ஒண்ணும் பண்ணாம மூணு புள்ளைய வைத்தாரு.
அப்படி அவற்ற கதையை
செய்யாம வானத்துல புள்ள விழுந்துச்சா? என்ன அர்த்தம்?
அப்ப அந்த தலைவற்ற பேர் எடுக்காம
அக்கா உங்கள்ட்ட ஒரு கேள்வி.
தலைவரோட பேர் யாருக்கு யாருடா தலைவர்? தலைவரோட பேர் யாருக்கு யாருடா தலைவர்? தலைவரோட பேர் யாருக்கு யாருடா தலைவர்? எனக்கு எந்த வீட்டுக்கு நான் தான் தலைவி. எந்த புருஷன் தான் எனக்கு தலைவன். எந்த குடும்பத்துக்கு எந்த அப்பா தான் தலைவன்.
ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. சுஜி, ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. எங்க அம்மா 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 சுஜி எங்க அம்மா இல்ல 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 அடிக்கணும், சும்மா இரு. தலைவர் படம் எடுக்கணும். இல்ல இல்ல, விடுங்க விடுங்க விடுங்க. அண்ணா அண்ணா பாவமா இருக்கு பொம்பளை. சுஜி, ஈழத்தை பத்தி கதைச்சா பேச ஈழம் உங்க அம்மா எங்க அம்மா பேசிருக்கு. சரி சரி ஓகே. தலைவர் படம் எடு சரியா? ஈழத்தை பத்தி கதைக்காத.
கெஞ்சுறீங்கள் அண்ணன், ஏன் கெஞ்சுறீங்க? போட்டும் போலீஸுக்கு அண்ணன் மதியம்
கடைக்குள்ள எடுக்க மாட்டேன். சரி சரி ஓகே ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ஓகே அண்ணா. ஓகே இல்ல அப்படி இல்ல சுஜிகோல் சுஜிகோல் இது
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு பிரச்சனையும்
சுஜிகோல் சுஜிகோல் ஈழம் போராட்டம் தலைவர். என்ன பிரச்சனை? லைவ் போதா? எங்கட தேசிய தலைவர் படத்தை பின்னுக்கு வச்சு ஈழத்தமிழர் எல்லாரும் தேவடியா பசங்க எங்கட தலைவரை எங்கட போராட்டத்தை கடும் கேவலமா பேசிட்டு வராங்க. எவ்வளவு காலமா பொறுக்கிறது? எவ்வளவு காலம் பொறுக்கிறது? சுஜி, இதோட தலைவரை படம் இருக்கக்கூடாது. தலைவரை படம் எடுக்கக்கூடாது. இவங்க
என்னைக்கு சார் ஒரு நாளைக்கு?
இன்னைக்கு நீ செஞ்சதுக்கு கொஞ்சம் இருடா.
வெயிட்.
இன்னைக்கு செஞ்சதுக்கு நான் உன்னோட கோவம் இல்லை, உன்னோட கோவம் இல்லை.
இல்ல இல்ல, பிரச்சனை இல்ல. என் அம்மா வேச, அம்மா வேசன்னு சொல்லிக்கிறேன்.
நான் உன்னை சரி, நான் உன்னை தம்பியா தான் நினைச்சது.
என் அம்மா வேச.
இந்த கையில
ஈழத் தமிழர்களை பத்தி தப்பா கதைச்சா அது எவனா இருந்தாலும், என் அப்பனா இருந்தாலும் இருப்பான். என் தலைவரை பத்தி கதைச்சா என் அப்பனா இருந்தாலும் இருப்பான்.
எனக்கு தலைவர் நான் நேற்று ஆசைப்பட ஒரே
எனக்கு
இப்படி ஒரு பொம்மையை நான் வாழ்க்கையில காணேன். வார பெற்ற படியில வந்து உனக்கு முட்டி அடிச்சா கூட சாவாண்டி அன்றைக்கு.
இல்ல, எனக்கு அவசியம் இல்லை அண்ணா.
அப்ப இப்படி இப்ப கேட்கிற டிஸ்பிளேல
அண்ணா, தலைவர் படம் வெளியே எடுக்க, தலைவர் படம் எடுக்காங்க, தலைவர் படம் எடுக்காட்டி அதிகாரப்பூர்வமான வணக்கம். இல்ல, தலைவர் கடும் கேவலம், தலைவர் கடும் கேவலம் விளங்குதா?
நீ பேச தலைவர் படம் அடுத்த லைஃப்ல உன்னோட கண்டா
இல்ல, முடியல முடியல முடியல, இது முடியல.
அண்ணா நீங்க இங்க வாங்க, நான் ஒரு விஷயம் சொல்லவா? இதுல வந்து சிஎம் லைஃப்ல வந்து நீங்க கத்தாதீங்க.
இல்ல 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 இல்ல, இவளுக்கு நேர நேர நேரம் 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 நேரம்.
இவ்வளவு எடுக்க வேணும், எடுக்க வேணும், அவ்வளவுதான். எடுக்க வேணும்னு சொல்லி
தலைவர் படத்தை எடு, நீ என்ன வேணா கதை. ஈழத்தை பத்தி கதைக்காத, போராட்டத்தை பத்தி நீ ஏன் கதைக்கிறா?
தனியா தான் பேசு, கோமாளியா பேசு, யாரையும் பேசு.
எங்கட தெய்வங்களை பத்தி நீ ஏன் கதைக்கிறா? நீ கதைக்க கூடாது. நீ சிங்களத்தி, நீ சிங்களத்தின்னு சொன்னா நீ தலைவரை பத்தி கதைக்க தகுதி இல்லை உனக்கு. ஈழத்தமிழ் தாயெல்லாம் பேசன்னு சொன்னா அது நீ யாரு? அங்க செத்த மாதிரி நாங்க சொம்மையா நாங்கெல்லாம் வலியோல் சுமந்த பிள்ளைகள் நாங்க. அனாதை ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற நீங்க அசாட்டா லைவ போட்டு எங்களை பேயராகி பேசுறீங்க.
அதுக்காண்டி எங்கட சனத்தை போட்டு சாவடிக்கிறது. யாரோடையும் பிரச்சனை பட, நீ ராஜுவோட பிரச்சனை பட, அவன் கழுதையா அவன் அதுக்காண்டி தலைவரை கொண்டாந்து இழுக்கிற.
எங்கட தெய்வம் அடி
நம்ம கண்டைக்கே நான்
தமிழச்சி. தலைவர் கடும் கேவலமா பேசிட்டு சோசியல் மீடியால பாத்துக்கிறீங்க, கடும் கேவலமா பேசிக்கிறார். போராட்டத்தை எல்லாத்தையும் கடும் கேவலமா பேசிக்கிறார். முடியல, போட்டோ எடுக்கணும். ஈழத்தை பத்தி கதைக்க கூடாது. இல்ல இல்ல அண்ணன்,
அண்ணா போக கொடுங்க.
இல்ல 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 இல்ல, நாங்க விடுவோம் அண்ணா, நீங்க விடுவீங்க, நான் விடுவேன். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஈழத்தமிழன் விடுவானா?
வீடியோ எடுத்துட்டு தானே, எடுத்துட்டு தானே, ஓகே தானே.
சரி சரி, போங்க.
டேய் யாரு இங்க வா,
சரி சரி.
வா, இங்க வா. எங்க போவீங்க? போவீங்க. வா. இல்ல இல்ல இல்ல, விட முடியாது. லைவ் போட்டா இவளுக்கு அடிப்போமா? இங்க வா, டேய் வா.